வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்தி வாசிப்பவர் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து வங்கிகளை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகள். சுவிட்சர்லாந்தில் காவல்துறை வன்முறைக்கு எதிராக பெரும் எதிர்ப்பு. பாசல் குடியிருப்பில் வீசிய துர்நாற்றம், கண்டெடுக்கப்பட்ட ஆணின் சடலம். சுவிட்சர்லாந்தில் புகையிலை விளம்பரங்களுக்கு தடை. சுவிஸ் நிலச்சரிவுக்கு பிறகு 30 குடியிருப்பாளர்கள் வீடு திரும்பினர்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மட்டுமே விற்கப்படும் 4 புதிய சாக்லேட் தயாரிப்புகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் டாப்லரோன் அதன் சுவிஸ் தனித்துவத்துக்கு திரும்புகிறது. இந்த நடவடிக்கை அதன் பாரம்பரியத்துடன் மீண்டும் இணைவதற்கும் பிரபலமான சாக்லேட் பிராண்டில் சுவிஸ் பெருமையை ஏற்பதற்கும் நிறுவனத்தின் முயற்சியின் ஒரு பகுதியாகும். தற்போது அமெரிக்க நிறுவனமான மொண்டலேஸ் இன்டர்நேஷனலுக்கு சொந்தமான டாப்லரோன் சமீபத்திய ஆண்டுகளில் பெரும்பாலும் ஸ்லோவாக்கியாவில் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அதன் பாரம்பரிய சுவிஸ் தன்மையை இழந்தது. ஒரு உதாரணமாக அதன் பேக்கேஜிங்கில் பிரபலமான மேட்டர்ஹார்ன் மலையின் மாற்றத்தை குறிப்பிடலாம். இது மிகவும் பொதுவான மலை உருவத்துடன் மாற்றப்பட வேண்டியிருந்தது. ஏனெனில் முழுமையாக சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட தயாரிப்புகள் மட்டுமே அதிகாரப்பூர்வ சுவிஸ் சின்னங்களை பயன்படுத்த அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் 2025 இலையுதிர் காலத்தில் தொடங்கி 4 சிறப்பு டாப்லரோன் தயாரிப்புகள் சுவிட்சர்லாந்தில் பிரத்யேகமாக கிடைக்கும். இந்த சிறப்பு பதிப்புகள் பிராண்டின் தோற்றத்தை கொண்டாடவும் சுவிஸ் வாடிக்கையாளர்களுக்கு தனித்துவமான ஒன்றை வழங்கவும் நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த தயாரிப்புகளை சுவிட்சர்லாந்தில் மட்டுமே வழங்குவதன் மூலம் டாப்லரோன் அதன் சுவிஸ் தோற்றத்தை வாடிக்கையாளர்களுக்கு நினைவூட்டுவதையும் பிராண்டின் ஆரம்ப நாட்களில் இருந்ததைப் போலவே உண்மையிலேயே பிரத்யேகமான ஒன்றை அனுபவிக்க உள்ளூர் வாசிகளுக்கு வாய்ப்பளிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
புகையிலை விளம்பரங்களை கட்டுப்படுத்த, குறிப்பாக குழந்தைகள் மற்றும் இளைஞர்களை பாதுகாக்க சுவிட்சர்லாந்து புதிய விதிகளை அமுல்படுத்தி வருகிறது. 2022ஆம் ஆண்டில் இளைஞர்களை சென்றடையக்கூடிய புகையிலை விளம்பரங்களை தடை செய்வதற்கு சுவிஸ் வாக்காளர்கள் ஆம் என்று கூறினர். ஆனால் முழுமையான தடைக்கு பதிலாக அரசியல்வாதிகள் மென்மையான அணுகுமுறையை தேர்ந்தெடுத்துள்ளனர். தீங்கு விளைவிக்கும் விளம்பரங்களை நிறுத்தும், ஆனால் நிறுவனங்களுக்கு இன்னும் சிறிது சுதந்திரத்தை அனுமதிக்கும் ஒரு நடுத்தர நிலையை அவர்கள் விரும்புகின்றனர். புதிய விதி செய்தித்தாள்கள் மற்றும் பத்திரிகைகளில் புகையிலை விளம்பரங்கள் தடை செய்யப்படும் என்று கூறுகிறது. அந்த பத்திரிகைகள் பெரும்பாலும் சந்தா மூலம் அனுப்பப்படாவிட்டால் மற்றும் அவற்றின் வாசகர்கள் அனைவரும் பெரியவர்களாக இல்லாவிட்டால் தகுதி பெற குறைந்தது 98% வாசகர்கள் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இதன் பொருள் சுவிட்சர்லாந்தில் சுமார் 50 செய்தித்தாள்கள் மற்றும் 40 பத்திரிகைகள் இன்னும் புகையிலை விளம்பரங்களை காட்ட அனுமதிக்கப்படும். சிலர் இது போதுமான அளவு செல்லாது என்றும் பல விதிவிலக்குகளை விட்டு செல்கிறது என்றும் கூறுகின்றார்கள். இளைஞர்களை பாதுகாப்பதற்கான ஒரு நியாயமான வழி இது என்றும் அதே நேரத்தில் பெரியவர்களுக்கு தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை வழங்குவதாகவும் மற்றவர்கள் கூறுகின்றார்கள். புகையிலை நிறுவனங்கள் அதை சுற்றி வருவதை தடுக்க அரசாங்கம் இப்போது விதி சரியாக பின்பற்றப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் அரசாங்கம் நாட்டின் முக்கிய வங்கிகளின் ஒழுங்குமுறை தன்மையை பலப்படுத்தும் நோக்கில் புதிய கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. வங்கி தலைமை அதிகாரிகள் மீது நேரடி பொறுப்பியல் விதிக்கப்படும் புதிய நடைமுறைகளும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் UBS, Raiffeisen, Post Finance, Zurich Cantonal Bank போன்ற புதிய வங்கிகளுக்கு அதிகப்படியான மூலதன தேவைகளை விதிக்க முனைந்துள்ளது. வெளிநாட்டு துணை நிறுவனங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தாயக வங்கியில் இழப்புகளை ஏற்படுத்தாத வகையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளது. வங்கிகளின் ஒழுங்குமுறை நிறுவனமான ஃபென்மாவுக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட உள்ளது. வங்கிகள் தவறான நடைமுறைகளை பின்பற்றும் பட்சத்தில் நேரடியாக தண்டனைகள் விதிக்கும் சாத்தியமும் ஏற்படும். மேலும் ஒவ்வொரு வங்கியும் எந்த அதிகாரி எந்த பொறுப்பு என்பதை குறிப்பிட்ட ஆவணங்களை தயார் செய்ய வேண்டிய வகையில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. போனஸ் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மத்திய அரசு ஏற்கவில்லை. ஏனெனில் போனஸ்களை நீக்கினால் நிரந்தர ஊதியங்கள் உயரும் வாய்ப்பு இருப்பதாகவும் அது நிதி நிறுவனங்களின் நிலைத்தன்மையை பாதிக்கக்கூடும் எனவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. 2027 ஜனவரியில் இந்த விதிமுறைகள் அமுலில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் காவல்துறை காவலில் உயிரிழந்த நைஜீரிய நபர் தொடர்பாக லவுஷான் நகரில் சனிக்கிழமை பிற்பகலில் சுமார் 1000 பேர் ஒன்று கூடி போராட்டம் நடத்தினர். காவல்துறையின் வன்முறையை கண்டித்து மரணத்துக்கு நீதி வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். மொன்பெனார் நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே நடைபெற்ற பேரணியில் காவல்துறை மீண்டும் ஒரு உயிரை கொன்றுவிட்டது என பேச்சாளர் ஒருவர் தனது உரையில் தெரிவித்தார். இது ஒரு இன ரீதியான உரிமை மறுக்கும் காவல்துறையால் நிகழ்ந்த கொடுமை என்றும் வரலாறு மீண்டும் மீண்டும் இதனை வலியுறுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில ஆண்டுகளில் வவுட் கண்டோனில் 4 கருப்பின ஆண்கள் காவல்துறை நடவடிக்கையால் உயிரிழந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இதே நேரம் லவ்ஷானில் காவல்துறையினருக்கான சங்கமான Association of Lausanne Police Officers இந்த சம்பவத்தில் விசாரணை செய்யப்பட்டு வரும் 4 போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு முழு ஆதரவு வழங்குவதாக கூறியுள்ளது. சில ஊடகங்களும் பொதுமக்களின் கருத்துக்களும் விவேகமற்ற மற்றும் கட்டுப்பாடின்றி பிரசாரம் செய்ததால் குற்றமற்றவர்களாக இருப்பதற்கான உரிமை தகர்க்கப்பட்டு விட்டதாக சங்கம் விமர்சித்துள்ளது. அதே சமயம் மரணத்தை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக தெரியாத நிலையில் விரிவான முடிவுகளுக்கு வந்துவிடுவதை Association of Lausanne Police Officers சங்கம் கண்டித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
ஜூரிச்சில் நகரின் வரலாற்று சிறப்புமிக்க பழைய நகரத்தின் மையப்பகுதியில் ஒரு புதிய மெக்டொனால்ட்ஸ் உணவகத்தை திறக்க திட்டமிட்டுள்ளதற்கு எதிராக குடியிருப்பாளர்கள் குரல் கொடுத்து வருகின்றனர். நகரின் மிகவும் பிரபலமான தெருக்களில் ஒன்றான லிம்மட்குவாய் நகரில் 87 உட்புற இருக்கைகள் கொண்ட ஒரு பெரிய கிளையை திறக்க துரித உணவுச் சங்கிலி விரும்புகிறது. ஆனால் இந்த திட்டம் உள்ளூர் சமூகத்தினரிடமிருந்து விமர்சனங்களை பெற்று வருகிறது. பாதுகாக்கப்பட்ட வரலாற்று கட்டடத்தில் உணவகம் அமைத்திருப்பது முக்கிய கவலையளிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தகைய இடத்தில் உலகளாவிய துரித உணவுச் சங்கிலி இருப்பது ஜூரிச்சின் பழைய நகரத்தின் தன்மை மற்றும் பாரம்பரியத்திற்கு எதிரானது என்று பல உள்ளூர் வாசிகள் கருதுகின்றனர். பிராண்டின் வணிக பிம்பம் மற்றும் செயல்பாடுகளால் கட்டடத்தின் வரலாற்று மதிப்பு பாதிக்கப்படலாம் என்று அவர்கள் கவலைப்படுகின்றார்கள். குடியிருப்பாளர்கள் தங்கள் வாழ்க்கை தரத்தில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள் குறித்தும் எச்சரிக்கைகளை எழுப்புகின்றனர். காலை 8 மணி முதல் அதிகாலை 1 மணி வரை உணவகம் நீண்ட நேரம் செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அப்பகுதியில் அதிக சத்தத்தையும் குப்பைகளையும் கொண்டு வரும் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். இந்த கவலைகள் உணவகத்தை திறப்பதை தடுக்கும் நோக்கில் 2 அதிகாரப்பூர்வ முயற்சிகளை தொடங்க வழிவகுத்தன. ஜூரிச்சில் நடந்த இந்த போராட்டம் சில ஆண்டுகளுக்கு முன்பு லவுஷானில் நடந்த இதே போன்ற ஒரு சம்பவத்தை நினைவூட்டுகிறது. அங்குள்ள குடியிருப்பாளர்கள் தங்கள் நகர மையத்தில் அமெரிக்க துரித உணவுச் சங்கிலிகளின் விரைவான பரவலை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தினர். ஜூரிச்சில் உள்ள உள்ளூர்வாசிகள் இப்போது இதுபோன்ற விளைவை எதிர்பார்க்கின்றனர். ஏனெனில் வணிக வளர்ச்சிக்கும் தங்கள் நகரத்தின் வரலாற்று மற்றும் கலாச்சார அடையாளத்தை பாதுகாப்பதற்கும் இடையில் சிறந்த சமநிலையை அவர்கள் கோருகின்றனர். பாசல் கேண்டோனில் உள்ள ரிகன்ரிங்கில் உள்ள ஒரு தரைத்தள அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு நபர் இறந்து கிடப்பதை பாசல் போலீசார் கண்டுபிடித்தனர். இந்த கண்டுபிடிப்பு வியாழக்கிழமை ஜூன் 5, 2025 அன்று போலீஸ் நடவடிக்கையின் போது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆரம்ப கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் பாசல் ஸ்டாட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் பாதிக்கப்பட்டவர் 49 வயதுடையவர் எனவும் மரணம் ஒரு கொலை என்று நம்பப்படுகிறது. விடுமுறையிலிருந்து திரும்பிய பிறகு அண்டை வீட்டார் கவனித்த ஒரு விரும்பத்தகாத துர்நாற்றம் வீசியதை தொடர்ந்து காவல்துறையினருக்கு முதலில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் திரும்பிய சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர்கள் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். குடியிருப்பாளர்களின் கூற்றுப்படி குத்தகைதாரர் மற்றும் அவரது நண்பர் ஆகிய இருவர் உயிரற்ற உடல் கண்டெடுக்கப்பட்ட குடியிருப்பில் ஒன்றாக வசித்து வந்தனர். இருப்பினும் இருவரும் அரிதாகவே வீட்டில் இருந்தனர். சில அண்டை வீட்டார் கடைசியாக 3 வாரங்களுக்கு முன்பு குத்தகைதாரரை பார்த்ததாக தெரிவித்தனர். ஒட்டுமொத்தமாக கட்டடத்தில் வசிப்பவர்களுடனான தொடர்பு மிகவும் குறைவாகவே இருந்தது. உடல் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை கடுமையான துர்நாற்றம் ஏற்கனவே கவனித்ததாக பக்கத்து கட்டடத்தைச் சேர்ந்த ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் கூறினார். அந்த நபர் எவ்வளவு நேரம் குடியிருப்பில் இறந்து கிடந்திருக்கலாம் என்று அவர் யோசித்தார். ஒருவேளை 1 முதல் 2 வாரங்கள் வரை இருந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. குற்றவியல் புலனாய்வுத்துறை இப்போது வழக்கை விசாரிக்க ஒரு சிறப்பு ஆணையத்தை அமைத்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட குற்றத்தின் சரியான சூழ்நிலைகளை நிறுவுதல் மற்றும் குற்றவாளியை அடையாளம் காண்பது இதில் அடங்கும். மரணம் பல நாட்களுக்கு முன்பு நிகழ்ந்திருக்கலாம் என்பதற்கான ஆரம்ப அறிகுறிகள் உள்ளன. காவல்துறை இப்போது பொதுமக்களிடம் உதவி கேட்கிறது. சந்தேகத்திற்கிடமான எதையும் கவனித்து அல்லது வழக்கு குறித்து தகவல்களை வழங்கக்கூடியவரும் பாசல் ஸ்டாட் குற்றவியல் புலனாய்வுத்துறையை 496126777111 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ள முடியும் அல்லது அருகில் உள்ள காவல் நிலையத்தில் தொடர்பு கொள்ள வேண்டும் என அறிவித்துள்ளது.
செய்திகளில் அடுத்து வருவது சுவிட்சர்லாந்தின் வானிலை செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்.
MCS Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். MCS Cargo Service.
செவ்வாய்க்கிழமை சுவிட்சர்லாந்து முழுவதும் வெயில் மிகுந்த வானிலை நிலவும். தாழ்நில பகுதிகளில் வெப்பநிலை அதிகாலையில் 9 டிகிரி செல்சியஸாக இருக்கும். பின்னர் அவை நாள் முழுவதும் கணிசமாக உயர்ந்து மதியம் சுமார் 25 டிகிரி செல்சியஸை எட்டும். வெளிப்புற நடவடிக்கைகளுக்கேற்ற வானிலையாக செவ்வாய்க்கிழமை இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மலைகளில் லேசான காற்று மட்டுமே இருக்கும். அதே நேரத்தில் உயரமான ஆல்ப்ஸில் மிதமான மேற்கு முதல் தென்மேற்கு காற்று வீசும். உறைபனி சுமார் 3900 மீட்டர் உயரத்தில் புள்ளி ஒப்பீட்டளவில் அதிகமாக இருக்கும். இதன் பொருள் பெரும்பாலான உயரங்களில் இது லேசானதாக இருக்கும். மேலும் புதிய பனி எதிர்பார்க்கப்படுவதில்லை. ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒரு சூடான இனிமையான கோடைக்கால ஆரம்ப நாளை குறிக்கிறது. உல்லாச பயணம், மலையேற்றம் அல்லது அழகான வானிலையை அனுபவிப்பதற்கு ஏற்ற ஒரு நாளாக செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து சுவிட்சர்லாந்தில் முக்கிய சில மாகாணங்களில் காலநிலை எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். பாசலில் குறைந்தபட்ச வெப்பநிலை 11 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 26 செல்சியஸாகவும் இருக்கும். ஜோரிச்சில் குறைந்தபட்ச வெப்பநிலை 11 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 25 செல்சியஸாகவும் இருக்கும். பெர்னில் குறைந்தபட்ச வெப்பநிலை 8 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 25 செல்சியஸாகவும் இருக்கும். சென்ட் கேலன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை 10 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 22 செல்சியஸாகவும் இருக்கும். லுசேன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை 11 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 25 செல்சியஸாகவும் இருக்கும். ஆறாம் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை 9 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 25 செல்சியஸாகவும் இருக்கும். ஜெனீவாவில் குறைந்தபட்ச வெப்பநிலை 11 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 27 செல்சியஸாகவும் இருக்கும். கூர் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை 12 செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 25 செல்சியஸாகவும் இருக்கும். சுவிஸ் தேசிய கவுன்சில் ராணுவ செலவினங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் ராணுவத்துக்கு கூடுதலாக 1.7 பில்லியன் பிராங்குகளை ஒதுக்க ஒப்புக்கொண்டுள்ளது. புதிய ஆயுத அமைப்புகள், பிற ராணுவ உபகரணங்கள் வாங்குவதற்கும் வீரர்களுக்கான புதுப்பிக்கப்பட்ட தங்குமிடங்கள் உட்பட உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் இந்த பணம் பயன்படுத்தப்படும். இந்த சமீபத்திய செலவு தொகுப்பு சுவிஸ் ஆயுதப்படைகளை நவீனமயமாக்குவதற்கான ஒரு பரந்த உத்தியின் ஒரு பகுதியாகும். தேசிய பாதுகாப்பு தயார் நிலையை உறுதி செய்வதற்கும் பாரம்பரிய தரைப்படைகள் உட்பட பரந்த அளவிலான ராணுவ சூழ்நிலைகளுக்கு பதிலளிக்கும் சுவிட்சர்லாந்தின் திறனை பராமரிப்பதற்கும் இந்த முதலீடுகள் அவசியம் என்று திட்டத்தின் ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். இருப்பினும் இந்த முடிவு சர்ச்சைகள் இல்லாமல் இல்லை. இடதுசாரி கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் இந்த நடவடிக்கையை கடுமையாக எதிர்த்தனர். நிதி காலாவதியான முன்னுரிமைகளை நோக்கி செலுத்தப்படுவதாக கூறினர். உலகளாவிய அச்சுறுத்தல்களின் தன்மை மாறிவிட்டதாகவும் அதற்கு பதிலாக சுவிட்சர்லாந்து சைபர் தாக்குதல்கள், டிஜிட்டல் உளவு மற்றும் பயங்கரவாதம் போன்ற நவீன பாதுகாப்பு சவால்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். அவர்களின் கூற்றுப்படி வழக்கமான ஆயுதங்களுக்கு பில்லியன்களை செலவிடுவது இன்றைய அபாயங்களின் யதார்த்தத்தை பிரதிபலிக்கவில்லை. இந்த விமர்சனங்கள் இருந்த போதிலும் பெரும்பான்மையான எம்பிக்கள் நிதியுதவிக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இது நன்கு ஆயுதம் ஏந்திய மற்றும் தயாராக உள்ள ராணுவத்தை பராமரிப்பதில் அவர்களின் நம்பிக்கையை அடிக்கோடிட்டு காட்டியது. செலவின திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மத்திய பாதுகாப்புத்துறை இப்போது பொறுப்பாக அமைந்துள்ளது.
லோன்சா உடையில் அரிப்பு அபாயங்கள் காரணமாக அதிக எச்சரிக்கை காலத்துக்கு பிறகு லோன்செண்டல் பள்ளத்தாக்கின் சில பகுதிகளில் நிலைமை படிப்படியாக மேம்பட்டு வருகிறது. மே மாதம் 29 அன்று பேடன், ஹிப்பல் மற்றும் வைலர் கிராமங்களில் உள்ள பல வீடுகள் முன்னெச்சரிக்கையாக வெளியேற்றப்பட வேண்டியிருந்தது. இப்போது உடனடி ஆபத்து கடந்துவிட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் கூறுகின்றனர். லோட்செண்டல் பிராந்திய கட்டளை ஊழியர்களின் செய்திக்குறிப்பின்படி லோன்சாவில் பாரிய மற்றும் கட்டுப்பாடற்ற பக்கவாட்டு அரிப்பு ஏற்படும் ஆபத்து கணிசமாக குறைந்துள்ளது. இதன் விளைவாக வைலர் ஷாப்பிங் பகுதிக்கான வெளியேற்ற அரிப்பு நீக்கப்பட்டுள்ளது. மேலும் நிலைமை மீண்டும் மாறினால் எதிர்கால வெளியேற்றங்களுக்கான ஏற்பாடுகள் நடைமுறையில் உள்ளன. சனிக்கிழமை முதல் சுற்றுலா பயணிகள் பள்ளத்தாக்குக்கு திரும்ப அனுமதிக்கப்படுவார்கள். அனைத்து குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கும் மூடப்பட்டிருந்த கோப்பன் ஸ்டேனிலிருந்து செல்லும் சாலை வெள்ளிக்கிழமை இரவு 11 மணிக்கு மீண்டும் திறக்கப்படும். கட்டுப்பாடுகளால் பாதிக்கப்பட்ட உள்ளூர் வணிகங்கள் மற்றும் சுற்றுலா நிறுவனங்களுக்கு இது வரவேற்கத்தக்க செய்தி. இந்த முன்னேற்றம் இருந்த போதிலும் பிளாட்டன் நகராட்சி பொதுமக்களுக்கு மூடப்பட்டுள்ளது. இதில் முழு கிராமமும் அதை சுற்றியுள்ள மலையேற்ற பாதைகளும் அடக்கம். அவை இன்னும் பாதுகாப்பற்றதாக கருதப்படுகின்றன. தரையசைவுக்கான அறிகுறிகளுக்காக அதிகாரிகள் தொடர்ந்து அந்த பகுதியை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். வியாழக்கிழமை ஈஸ்டர்ன் மற்றும் வெய்சென்ட்ரிட் ஆகிய இரண்டு பிளாட்டன் குக்கிராமங்களில் வசிப்பவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதற்கு குறுகிய நேரத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். மீண்டும் புறப்படுவதற்கு முன்பு அவர்களின் சொத்துக்களை சரிபார்த்து ஏதேனும் அத்தியாவசிய பொருட்களை சேகரிக்க அவர்களுக்கு ஒரு மணி நேரம் அவகாசம் வழங்கப்பட்டது. பாதுகாப்பு ஒரு முதன்மையான முன்னுரிமையாக இருப்பதால் பொதுமக்கள் புதுப்பித்த நிலையில் இருக்கவும் உள்ளூர் அதிகாரிகளின் அனைத்து வழிமுறைகளையும் பின்பற்றவும் அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் செய்திகள் தகவல்களை பெற்றுக்கொள்ள சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். வணக்கம்.